புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் உட்பட
கிராம மக்கள் பணிப்பாளர் ஏனைய உத்தியோகத்தர்கள், இந்த கிராம வாழ் அன்புக்குரிய மக்கள் அனைவருக்கும் எனது வந்தனங்கள். இன்று எங்களுடைய இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல நாள். ஏனென்றால் இந்த பிரதான வீதி அதை நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கின்றோம். கௌரவ அமைச்சர் அவர்கள் அதை வந்து ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இந்த எனக்கு தெரியும் இந்த நிதி பத்தாது, ஆனால் ஒரேடியாக எல்லாத்தையும் செய்ய இயலாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அதை ஆரம்பித்து செய்ய வேண்டும். 2.5 மில்லியன் ரூபாய் நிதியை புதுக்குடியிருப்பு பாடசாலை
இங்கே எங்களுடைய குறநிறைகளை எங்களுடைய அமைச்சர் அவர்களுக்கு நான் எடுத்து கூற வேண்டிய நிலையில் இருக்கின்ற அந்த வகையிலே புதுக்குடியிருப்பு மேற்கு கமக்கார அமைப்பு என்ற ரீதியிலே நான் சில குறைகளை இங்கே அவர்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும். எங்களுக்கு செய்கின்ற சில நன்மைகளையும் சுட்டி காட்ட வேண்டும். அந்த வகையிலே முதலாவதாக எங்கள் 16 குடும்பத்திற்கு பிரதேச செயலாளர் அதே போல் அமைச்சர் அவர்களும் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு 16 குடும்பத்துக்கு காணி வழங்கியது மட்டுமல்லாமல் அவர்களுடைய நிரந்தர அறுதி உறுதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் இந்நேரத்திலே என்னுடைய மக்கள் சார்பாகவும் கமக்கார அமைப்பு சார்பாகவும் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கிராமம் உங்களுக்கு தெரியும் மிகவும் ஒரு தாழ்வான ஒரு பிரதேசம். இங்கே 2 குளங்கள் இருக்கின்றது. ஒன்று வேணாவல் குளம், அடுத்தது மாவடி குளம். ராஜாங்க அமைச்சர் அவர்களிடம் நான் இதை முன்வைக்கின்றேன். அதே போன்று புதுக்குடியிருப்பு பிரதேசம் சார்பிலே நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் எங்களுடைய புதுக்குடியிருப்பு என்று சொல்லி மருதமடு குளம் ஒன்று இருக்கின்றது. அதுக்கும் மிகவும் ஒரு மோசமான நிலையிலே எங்களுடைய வாய்க்கால்கள் வீதிகள் மிகவும் மோசமாக இருக்கின்றன. நான் கடந்த ஒரு எங்களுடைய கிராம சேவையாளர் அவருடைய அந்த அம்மாவுடைய இறுதிகிரியிலே அவற்றை கேட்டிருக்கேன். சில உதவிகள் கடிதம் தர சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம். எங்களுடைய உண்மையிலேயே என்னுடைய வீதியிலே இன்றைக்கு அமைச்சர் அவர்களும் எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களும் உங்களுடைய வாகனத்தை கொண்டு வர வேண்டும். என்னுடைய வீட்டடி மட்டும். ஏனென்றால் நான் என்னுடைய பதவி காலம் ஓராண்டு ரெண்டாண்டு பல வருடங்களாக செய்திருக்கின்றேன். எனக்கென்று ஒன்றையும் கேட்கவில்லை, எங்களுடைய மக்களுக்கென்று நான் கேட்கின்றேன். அந்த வீதியிலே நீங்கள் வருகை தந்து அந்த வீதியை நேரடியாக பார்வையிட்டால் இந்த கணேசு இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய தனக்கு என்ன செய்திருக்கிறார் என்றது உங்களுக்கு புரியும். அந்த வகையிலே கடந்த நல்லாட்சி காலம் தொட்டு எங்களுடைய பழைய வேணாவல் காணி ஒன்று வனவள திணைக்களத்தின் அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் இருந்தது. அத்தோடு இராணுவம் அங்கே இருந்தது. பல அபிவிருத்தி குழு தலைவர்களிடமும் தொடர்ந்தும் நான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக இருந்தா என்ன, கமக்கார அமைப்பாக இருந்தா என்ன, அந்த காணியை விட்டு தருமாறு நாங்கள் கெஞ்சி மண்டாடி இதுவரைக்கும் அந்த காணிக்குரிய எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு முடிவும் இல்லை. இங்குள்ள மக்கள் அனைவரும் வேறு வேறு பிரதேசத்தை சேர்ந்த மக்கள், அண்டண்டாடு கூலி தொழில் செய்து சீவிக்கின்ற மக்கள். இவர்களுடைய நிலை உங்களுக்கு தெரியும். இன்று தொழிலுக்கு போனால் தான் இரவைக்கு எங்களுடைய மக்களுடைய வீட்டிலேயே அடுப்பு எரியும், உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே இதனை எல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுடைய வீதி மட்டுமல்ல, அதை விட எங்களுடைய கன இளைஞர்கள் திருமணம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய கொஞ்சம் காணி வழங்க வேண்டும். நான் ஏனென்று சொன்னால், இங்கே வழங்கப்பட்ட காணிக்கு பின்புறமாக ஒரு
வேணாவில் மக்களுடைய இந்த வீதி புனர் நிர்மாணம் ஆரம்ப கட்ட வேலையை ஆரம்பிப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற எமது பிரதேச செயலாளர் அவர்களே, அதே போல் இங்கே இருக்கின்ற புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்களே மற்றும் கிராமத்தில் பொது அமைப்புகளே மற்றும் இங்கே இருக்கின்ற ஏனைய பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளே மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகளே, எனது அனைத்து இணைப்பாளர்களே, உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் பொதுவான இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாங்கள் இங்கு எமது பிரதேச செயலாளர் கூறினது போல நாங்கள் ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு பிரதேசத்துக்குரிய நிதிகளை எடுத்து நான் வந்து கூடுதலாக ஏனைய பகுதிகளில் இதை ஒரு அரசியலாக ஆக்கினாங்க. நாங்கள் அப்படி இல்லாமல் அதிகாரிகள்கிட்ட கொடுத்து பொதுமக்களோட ஆலோசித்து முக்கியமானது ஏதோ அதுகளுக்கு நிதியை ஒதுக்குறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு கேட்டோம். அந்த அடிப்படையில் எமது பிரதேச செயலாளர் வந்து உதவி திட்டமிடல் பணிப்பாளர் டிஓமார்கள் எல்லாம் சேர்ந்து அழகாக தேவைப்பாடுகளை அடையாளப்படுத்தி தந்திருக்கின்றார்கள். இனி ஒவ்வொரு கிராமங்களுக்கும் பெரிய பாரிய நிதி தேவை. அந்த அளவு மொத்தமே 115 மில்லியன் தான் மாவட்டத்துக்கே ஒதுக்கப்பட்டது. அப்போ மாவட்டத்தில் ஓரளவு சனத்தொகைகளை வச்சு தான் நாங்கள் நிதிகள் ஒதுக்கணும். தேவைப்பாடு கூட இப்போட எங்களோட கமக்கார அமைப்பு தலைவர் சொன்னது மாதிரி மிகவும் அவங்களோட தேவைப்பாடை சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த 3 வருஷத்துக்கு முதல் நாட்டோட நிலைமை என்ன இருந்துச்சு, அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுங்கிறது. அதாவது நான் சொல்ல வர்றது என்னென்னா, இங்கே எரிபொருளுக்கு போலி, அதே மாதிரி கேஸுக்கு நாங்கள் க்யூவில் நின்றோம். அதே மாதிரி பால்மாக்கள் எடுக்கிறதுக்கு பொதுவாக குறிப்பாக சொல்கிறேன்னா காசு இருந்தும் சாமான் எடுக்கிற நிலைமை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி ராஜினாமா பதவி விலகினதோட பாராளுமன்றத்தால் எங்களால் ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டார். நாங்கள் துணிச்சலுடன் இவர் தான் நாட்டை ஓரளவு நாட்டில் பொருளாதாரத்தை முன்னேற்றுவான்ற ஒரு நம்பிக்கையில் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதி ஆக்கணும். நாங்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இறைவன் உதவியோடு இன்றைக்கு நாட்டோட பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி இன்றைக்கு வந்து கிராமங்களில் உங்களோட சந்தித்து அபிவிருத்தி வேலைகளை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு நாட்டை கொண்டு வந்திருக்கிறார். உண்மையில் அந்த வகையில் அவருக்கு நாங்கள் முதல்ல எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோட இவ்வாறான இந்த வேலை திட்டங்கள் அடையாளப்படுத்தி தந்த எமது இணைப்பாளர்கள், அதே போல் அரசு உத்தியோகத்தர்களுக்கு இந்த இடத்துல நன்றிகளை தெரிவித்து பொதுமக்களும் இதை உரிய முறையில், சிறிய நிதி தான், உரிய முறையில் நாங்கள் இதை பிரதேச செயலகத்து பிரதேச சபைக்கூடாக அவங்களோட ஒத்துழைப்புகளோடு தான் இதை ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம். அது சம்பந்தமாக அவங்களோட இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உரிய முறைகளில் கிடைச்சிக்கிற நிதியை உரிய முறையில் பயன்படுத்தி நீங்கள் பிரயோசனம் அடையணும் என்று கேட்டுக்கொள்வதோட இங்கு கூறப்பட்டது மாதிரி இந்த காணி விடயங்கள் அவ்வளவுமே நாங்கள் ஃபாரஸ்டில் இருந்து கிளியரன்ஸ் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்கின்றோம். அது நாளைக்கு இங்கே அது சம்பந்தமாக கொழும்புல இருந்து வந்து வட இலாக்கா அமைச்சில் இருந்தும் அதிகாரிகள் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணி கேட்டுக்கிற இடங்கள்லாம் பார்த்து விரைவாக அதை ரிலீஸ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இப்போ வந்துருச்சு.
நாளைக்கு 2 மணிக்கு.
இது மூன்றாம் கட்டம். அப்போ அது அநேகமாக நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன இடங்கள்லாம் கிடைச்சதுக்கு பிறகு இங்கே உள்ள இளைஞர்களிலிருந்து தேவைப்பாடுகளுக்கு அந்த காணிகள் எங்களுக்கு ஒதுக்கி தர்றதுக்குரிய ஏற்பாடு எங்களால் செஞ்சு தர இயலும் என்று நான் இங்கே கூறிக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலையும் அந்த 16 பேருக்குரிய ஐயா சொன்ன மாதிரி அந்த காணிகளை நாங்கள் தந்தோம். அதே மாதிரி இதை தர்றதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம். அநேகமாக அது உங்களுக்கு விரைவில் அநேகமாக தரப்படும் என்று கூறிக்கொள்வதோடு இந்த நிலைமையை இந்த நாட்டுக்கு கொண்டு மாதிரி ஜனாதிபதி அவர்கள் அவரோட கரத்தை நாங்கள் பலப்படுத்தினாதான் இன்னும் பல அபிவிருத்தியில் நாங்கள் எதிர்காலங்களில் செய்யலாம். எதிர்காலம் ஒன்று இருக்குது. அதில் இந்த நாட்டோட பொருளாதாரம் மறுபடி பாதிக்காமல் அதால் பாதாளத்துக்கு செல்லாத அளவுக்கு நாங்கள் அதை வச்சு அதை பாதுகாத்து மக்களுடைய இன்னும் பல அபிவிருத்தி வேலைகள், இது 115 மில்லியங்கிறது எதிர்காலத்தில் பல கோடிகளை ஒதுக்கி நாங்கள் இதெல்லாத்தையும் இந்த வீதியிலெல்லாம் காப்பட்டு வீதியாக போட்டு தரக்கூடிய திட்டங்களை நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு கூறிக்கிறோம். அதை நாங்கள் செய்கிறென்றால் மீண்டும் அவர் ஜனாதிபதியாக வரணும் என்ற அடிப்படைகளில் உங்களுடைய அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்குரிய ஆதரவை தெரிவித்து அவரை மீண்டும் ஜனாதிபதியாக்கி எமது அபிவிருத்திகளை செய்வதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து சந்திக்க கிடைத்ததற்கு இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தொடர்ந்து
எங்களுக்கு என்ன
நன்றி, வணக்கம்.
பேரில் நம்பர்ஸ் இருக்குது.